ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆனால் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. இன்றைக்கி வந்து ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பிட்டு இருக்கேன். ரெண்டு நாளாக லீவ் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து அந்த போன்லாம் சொல்லியிருந்தாலும் அந்த செக்கப்புக்கு வந்து போக வேண்டியிருக்குன்னு அகைன் போக வேண்டியிருக்கு. இப்போ வந்து ஒரு டான்ஸ் ஆடி போட்டிருப்பேன், பார்த்துட்டு சொல்லுவீங்க ஆடுறதுக்கு மட்டும் நல்லா இது இருக்குது, ஆனால் உடம்புக்கு சரியில்லையா அப்படின்னு சொல்லி பேசுறதுக்கு வருவாங்க. ரெண்டு இப்போ காலையிலேருந்து எந்திக்காமல் படுத்து தான் கிடந்த நண்பர்களே. இப்போ தான் கொஞ்சம் ஒரு வைபாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு அது என்னது மினிக்கி மினிக்கி இருக்குல்ல அந்த சாங்கு, இந்த ரைட் ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா நண்பர்களே, அது சுத்தமாக வந்து இதுக்கு மேலே இப்படி தூக்க முடியல. இருந்தாலும் இப்படி இப்படி தூக்கி தூக்கி இது பண்ணிட்டு அப்போ தான் பெயின் போகும் அப்படின்ட்டு. ஆனால் பயங்கரமாக மூணு நாளாக வலி இருக்குது. அதுக்கும் இன்றைக்கி காட்ட போகிறோம் பார்த்துக்கோங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்க்கணும் என்னன்னு தெரியல. பின்னால் இருந்து ப்ளவுஸ் கூட ஒழுங்காகவே போட முடியல, அந்த அளவுக்கு பெயின் இருக்குது. சரி, எல்லாருமே வந்து நிறைய பேர் பர்சனலாக இன்ஸ்டாகிராமில் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் போட்டிருக்கீங்களே, ரொம்ப நாள் ஆச்சே, என்ன ஆச்சு சொல்லுங்கள், அப்டேட் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. நேற்று வந்து நான் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் சம்மந்தமாக நான் கோர்ட்டுக்கு போயிருந்தேன். என்ன நடந்தது, என்னுடைய கேஸில் என்ன நடந்தது அப்படிங்கிறதையுமே நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் நான் வந்து நேற்று போயிருந்தேன்ல கோர்ட்டுக்கு. அப்போ போயிருக்கும் போது நேற்று வந்து எங்கள் வழக்குக்கு வந்து கிராஸ் கிராஸ் வந்து விசாரிப்பாங்கள்ல, அது என்னோட கிராஸு பிரகனோட கிராஸு முடிஞ்சு போச்சு. அப்புறம் ஆப்போசிட் சைடில் வந்து நடக்கும், அதுலேயும் அவரோட இது முடிஞ்சு போச்சு. அடுத்தது வந்து அவளோட கிராஸு. இதுதான் நேற்று வந்து நடக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். ஸோ அந்த டைமில் வந்து நான் நேற்று கோர்ட்டுக்கு போயிட்டு போயிருக்கும்போது அங்கே வச்சு ஒரு சில நிகழ்வுகள் வந்து வேறு வழக்கு சம்மந்தமான நிகழ்வுகள் வந்து பார்த்தேன். நீங்கள் நல்லா கவனமாக கவனிச்சிங்க அப்படின்னா இதுலேருந்தே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சரியா நண்பர்களே? அப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸ் அப்படின்னா வீட்டில் வந்து ஒரு பெண் வந்து உறவு முறையாலோ அடுத்தவர்களாலோ வந்து கணவனாலோ அல்லது கணவனை சார்ந்த குடும்பத்தாராலோ இல்லை மற்றபடி நம்ம இதில் உள்ள குடும்பத்தாராலோ வந்து ஒரு மோசமான நிலையிலையோ அல்லது மன ரீதியாவோ தாக்கப்படுறதா, உடல் ரீதியாகவும் இருக்கலாம் மன ரீதியாகவும் இருக்கலாம், இந்த மாதிரி தாக்கப்படுறது தான் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ். அதிலிருந்து அவங்கள மீட்கிறதுக்காக தான் இந்த சட்டம் வந்து நம்மளுடைய அரசால் வந்து ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ வந்து உடனே எல்லாருமே வந்து அப்போ ஆரம்பத்திலே குடும்பக்காரங்களா இருக்கிறதுனால அதை விட்டு வெளியே வந்துடலாமே அப்படிங்கும். குடும்பம் என்றால் எல்லா பிரச்சனைகளும் இருக்கும், அதையெல்லாம் தாண்டி தான் வந்து நம்ம வந்து லைஃப் வந்து வாழ முடியும். எல்லா எல்லா நாளுமே வந்து இந்த வீடியோவில் கணவன் மனைவி ரீல்ஸ்லாம் காட்டினாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. அதேமாதிரி மூவிலையும் காட்டினாங்கன்னா அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ரியல் லைஃப்குள்ள வந்து அதையே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு போகிற சில பெண்களுக்கு ஏமாற்றம் தான் கொடுக்கும். ஏன்னா மூவிலெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் எல்லா வேலைக்கும் போயிடுவாங்க, எங்கள் வீட்லேயும் இவங்களே வந்து கொஞ்சுவாங்க, இவங்களுக்கு எல்லா வேலையுமே செய்வாங்க, பணிவிடை, இவங்க சும்மாவே இருக்கிற மாதிரியே காட்டுவாங்க, இவங்க மரியாதை அந்த மாதிரிலாம். அப்போ அந்த எக்ஸ்பெக்டேஷனோட போகும்போது அங்கே அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து அப்படிலாம் இருக்காது. ரியல் ரியல் லைஃப்பில் வந்து எல்லாமே கலந்த ஒரு கலவை தான் வந்து வாழ்க்கை. அப்போது நம்ம எல்லாத்தையுமே வந்து சகிச்சுக்குவோம்.
ஒரு டைமில் குழந்தைகள் அந்த மாதிரி வந்து லைஃப் அடுத்த நிலைமைக்கு போகும்போது நம்ம அவர்களுக்காக மற்ற இது எல்லாத்துக்குமே சேர்த்துன்னு வந்து நம்ம வாழ நினைப்போம். நான் ஆல்ரெடி எப்போவுமே சொன்ன மாதிரி நம்ம மட்டுமே தனிப்பட்ட வாழ்க்கை வந்து காட்டுக்குள்ளேயோ தீவுலையோ நம்ம தனியாக இருக்கலை, நம்மளை சார்ந்தவர்கள் எல்லாரையும் சேர்த்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து நம்ம வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அந்தந்த இடத்திற்கு ஏற்றவாறு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம வந்து எல்லா இதையுமே வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கிடணும். ஸோ அப்புறம் அப்போ அதையும் தாண்டி நம்மளுடைய உரிமைகள் வந்து மறுக்கப்படும் பொழுது தான் நம்ம வந்து இந்த இதை இந்த கேஸ் வந்து கொடுத்து நம்ம அதுக்கான ஒரு பரிகாரம் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம நம்மளுக்கு கிடைக்கணும், நம்மளுக்கு வேணும் அப்படின்னு ஒவ்வொரு வழக்கையும் பொறுத்து ஒவ்வொரு இது இருக்குது. சிலர் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் போட்டுட்டு அதுக்கடுத்து அவங்க வந்து அந்த வாழ்க்கையை விட்டு லீவ் ஆகி வேற லைஃபுக்கு போகிறதுக்கும் வந்து இது பண்ணுவாங்க. சிலர் வந்து இல்லை என்னுடைய உரிமை, இப்போ நான்லாம் வந்து என்ன சொல்கிறேன், இருபத்தி ஐந்து வருடமாக இரு இப்போ ஒன் இயராக இருக்கேன், இருபத்தி நாலு வருஷமாக இருந்து என்னுடைய உடல் ரீதியான மன ரீதியான எல்லா உழைப்பையும் அந்த ஃபேமிலிக்காக கொடுத்து என்னுடைய சம்பாத்தியம் எல்லாத்தையுமே கொடுத்து அதுக்கப்புறம் எல்லாரையும் நல்லா வளர்த்து விட்டு எல்லாமே பண்ணிட்டு இன்னைக்கு வந்து நீ வந்து உனக்கு இதில் வந்து எந்த இதுவுமே கிடையாது வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓகே பாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால வர முடியாது. அப்போ இதில் வந்து நான் போராடுறது என்னுடைய உரிமைக்காக, நான் இழந்ததை வந்து மீண்டு எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்திற்காக தான் இதில் இது பண்ணியிருக்கேன். அப்போ ஸோ இதே மாதிரி ஒரு வழக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அந்த பெண்ணை வந்து கிராஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஃபேமிலி மேட்ரு மாதிரி தான் சரியா. அப்போ கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து இது பண்ணி கூண்டில் வந்து நிற்க வச்சுருக்காங்க. அப்போ ஸோ வந்து வழக்கறிஞர் வந்து கேட்குறாரு, ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் வந்து என்னம்மா படிச்சிருக்கீங்க அப்படி சொல்லி ஃபர்ஸ்ட் கேட்காங்க. அதுக்கப்புறம் அவங்க படித்ததை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சின்ன கிளாஸ் சின்ன வயசில் சின்ன வயசுலேயே வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே ரொம்ப விவரம் தெரியுமா, எல்லா கதையையும் வந்து அவங்க அம்மா தான் வந்து அவங்க அப்பாட்ட வந்து ஷேர் பண்ணுவாங்களாம். அப்படி ஷேர் பண்ணும்போது அவங்க அம்மா வந்து இப்போ என்னையனே வச்சுக்கலாம் சரி, அவங்க அம்மா வந்து எங்கள் வீட்டு சைடு எங்கள் அம்மா எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரையுமே வந்து நான் வந்து அந்த அம்மா வந்து அவங்க அந்த பெண்ணோட அம்மா வந்து குறை சொல்லுவாங்களாம். ஆனால் மாமனார் மாமியார் கணவர் எல்லாரையுமே வந்து பெருமையாக புகழ்ந்து சின்ன வயசுலேயே அந்த பெண்கிட்ட வந்து சொல்லிட்டு வருவாங்களாம். ஓகேவா, இது வந்து மெயின் பாயிண்ட். அவங்க வந்து நிரூபண வாக்குமூலம்னு ஒன்று கொடுப்பாங்க ரைட் பண்ணி. ஸோ அதில் வந்து இவங்க வந்து சொல்லியிருக்கிறது அப்படி நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த வகையில் அப்போ நீங்கள் வந்து சின்ன வயசில் என்ன படிச்சிருக்கீங்க, எந்த ஸ்டாண்டர்டில் வந்து நீங்கள் எல்கேஜி போனீங்க அது அப்படின்னு வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அவங்க எல்கேஜி எப்போ போனாங்க, எப்போ ஸ்கூல் சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்ல தெரில. அப்போ அடுத்து வந்து அகைன் வந்து நாலு அஞ்சு ஆறுலாம் படிச்சிருப்பாங்களா, அதெல்லாம் எப்போ படிச்சீங்க அப்படின்னு கேட்டால் அதையுமே வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ண தெரில, அப்படியே யோசிச்சுட்டே நிற்காங்க, அவங்களுக்கு சொல்ல தெரில. அதுக்கப்புறம் அவங்க அம்மா என்ன படிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அவங்க அம்மா என்ன படிச்சிருக்காங்கன்னா, எங்கள் அம்மா வந்து பிஏ எம்ஏ பிஎட்டு எம்எட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து ரெண்டு இன்னொன்று B A M A economics M A history இவ்வளோ எங்கள் அம்மா வந்து படிச்சிருக்காங்க அப்படி சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, அப்போது உங்கள் அம்மா வந்து எந்த வருஷம், ஏன்னா இவங்களுக்கு வந்து நாலாவது ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்ல இருந்தே வந்து எல்லாமே அவங்க அம்மா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வீட்டில் உள்ள எல்லா கதைகளையும் வந்து அவங்க அம்மா வந்து ஒன்லி ஹஸ்பண்ட் சைடு உள்ளவங்களை மட்டுமே பேசி பேசி சொல்லியிருக்காங்க சரியா. அப்போ அப்படிங்கும்போது அவங்க அம்மா வந்து படித்தது எந்த வருஷத்துலேருந்து உங்கள் அம்மா படிக்க ஆரம்பித்தாங்க? ஏன்னா அப்பா தான் ஃபீஸ் கட்டி எல்லாமே படிக்கவும் வச்சுருக்காரு, அப்பா தான் படிக்க வச்சுருக்காரு, அப்பா தான் வீட்டில் சமையல் செஞ்சு போட்டிருக்காரு, அப்பா தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வேலை கிடச்சி பத்து வருஷம், அதுக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னக்கூட்டியுமே எல்லாமே அப்பா தான் இருக்காரு. அப்பா தான் பால் ஊட்டியிருக்காரு, அப்பா தான் சோறு ஊட்டியிருக்காரு, அப்பா தான் தாளாட்டியிருக்காரு, அப்பா தான் ஆயள்ளியிருக்காரு, அப்பா தான் கழுவி விட்டுருக்காரு, அப்பா தான் எல்லாமே. கக்குனா ஆஸ்பத்திரியில் இருந்தால் ஏஜ் அட்டன் பண்ண அப்பாட்ட தான் சொல்லியிருக்காங்க, ஃபங்க்ஷன் நடத்தினது அப்பா தான் நடத்தியிருக்காங்க. எந்த ஒரு பார்ட்டுமே வந்து அந்த தாய்க்கு வந்து இல்லை அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து மைண்ட் செட்டில் வந்து இருக்காங்க, இருந்திருக்காங்க. ஸோ எப்போ வந்து அவங்க அம்மா வந்து என்ன படித்தாங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கும் வந்து அவங்களுக்கு வந்து எனக்கு வந்து அப்படின்ட்டு இதில், ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்கள் அம்மா படித்தாங்க அப்படின்னாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறம் படித்தாங்கங்கிறது கொஸ்டின் கிடையாது, நீங்கள் வந்து என்ன படித்தாங்கன்னு வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்டாங்க. உடனே இப்படி யோசிச்சுட்டு எனக்கு வருஷம் தெரியலன்ட்டாங்க. ஸோ அவங்க படித்த வருஷமும் தெரியல, அதுக்கப்புறம் பெரிய கிளாஸ் படிக்கும்போது உள்ள வருஷமும் தெரியல, அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து என்ன படிச்சிருக்காங்கன்னு மட்டும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க அம்மா எந்த காலேஜில் எப்போ படித்தாங்க, எந்த இயரில் படித்தாங்கன்னு தெரியல. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைகிட்ட இவள் கேட்டால் எப்படி தெரியும் இவளுக்கு அப்படிங்காதீங்க. வயசு என்ன, அவங்க கிளாஸில் வந்து அவங்க ஃபஸ்ட் ரேங்க் எடுக்காங்க, மார்க் எடுக்காங்க, எல்லாமே எடுக்கக்கூடிய ஒரு பெண். ஆஸ் யூஷுவல் எங்கள் வீட்டில் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த நான் வழக்கில் பார்த்த அந்த பெண்ணும் கூட, சரியா? அப்படி வந்து சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு பார்க்க பார்க்க பயங்கரமாக காமெடியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து மெயினாக இன்னொன்று என்ன கேட்காங்க அப்படின்னா, உங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மா அப்பாவுடைய வெட்டிங் டே எப்போ, கல்யாண நாள் வந்து என்னைக்கு, எந்த வருஷம் வந்து கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதுதான் நண்பர்களே எனக்கு பெரிய காமெடி. எப்படி வந்து புஸ்தகத்துலலாம் உள்ளதை இந்த பிள்ளை படித்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்துச்சு அப்படின்னு. அப்படியே ஒரு ஒரு ரெண்டு டூ மினிட்ஸ் அப்படியே யோசிச்சுட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூற்றி எட்டுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிச்சு பாருங்களேன். அந்த எப்பா எனக்கே ஹார்ட்டில் வந்து ஒரு இடி இடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ரீசெண்டாக தான் அவங்க அம்மா வந்து இருபத்தஞ்சாவது வருஷம் ஆனிவர்சரி வேற என்ன பண்ணாங்க, கொண்டாடி இருந்தாங்க. அப்போ யாரை பற்றின எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் அந்த பெண் வந்து தான் தன்னுடைய நலன், தன்னுடைய சுதந்திரம், தன்னுடைய இது அப்படிங்கிற ஒரு இதில் மட்டுமே தான் இருக்க வெளியே அம்மா அப்பா ஃபேமிலி எந்த ஒரு எண்ணத்துலையுமே இருக்குது. எனக்கு அப்படியே பார்க்கும்போது அப்படியே என் ஃபேமிலி வந்து நான் கண் முன்னால் பார்த்த மாதிரியே இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் எப்போ ஒர்க் பண்ணாங்கன்னா, அந்த அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து வேலை கிடச்சிருக்கு. வேலை கிடைச்ச உடனே அவங்க அப்பா வந்து வேலையை வந்து அந்த அம்மாவுக்காக விட்டுட்டாங்களாம், சரியா அப்படின்னு அவங்க எழுதின நிருவா நிரூபண அந்த ரைட்டிங் வாக்குமூலத்தில் கொடுத்துருக்கு. பட் அவங்கள்ட்ட சொல்லும் போது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல இருந்தா அவங்க அப்பா வந்து அதை விட்டாங்களாம். அப்போ அவங்க அப்பா கடை வச்சிருந்தாங்களே, சொந்த கடையா அது வந்து அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படிங்கும்போது இந்த பெண் வந்து அங்கே ஆமாம் எங்கள் அப்பா வந்து சொந்தமாக தான் வச்சுருக்காங்க வச்சுருந்தாங்க கடை அப்படி சொல்லிச்சு. அது வந்து தப்பு பார்த்துக்கோங்க. அப்போது கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாமே எல்லா இயரு எந்த எதுவுமே அந்த அவ தெரியலை, சரியா கேட்டாங்க. அப்போது பின்னால் அங்கே இருந்துட்டு அந்த பெண்ணுடைய அப்பா இருக்கார்ல, அவர் வந்து லீஸுக்கு எடுத்தது லீஸுக்கு எடுத்த வாடகைக்காங்க. அங்கே இருந்த லாயர் எல்லாருமே பார்க்காங்க. ஏன்னா யார் வந்து கூண்டில் இருக்காங்களோ அவங்க தானே பதில் சொல்லணும். இங்கேருந்து அது வந்து சவுண்ட் வருது, அதையுமே நான் பார்க்கேன். ஏன் நான் நல்லா உன்னிப்பாக கவனிக்கேன் அப்படின்னா, அடுத்து வந்து நம்மளுடைய வழக்கு இருக்குது, அப்போ நம்ம அதை வந்து நல்லா எப்படின்னு பார்க்கணும்ல. அதனால தான் நான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வழக்கை வந்து நல்லா பார்த்துட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. அப்போ அந்த பெண் சொல்லும் போது நினச்சேன், அதுக்கு அதை வந்து கடைசியில் சொல்ல வரேன், சரியா நண்பர்களே. அப்போ அதே வந்து கேட்காங்க, அதுவுமே வந்து என்ன பண்ண தெரியல, சொல்ல தெரில. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எங்கே ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு கம்பெனி பேர்லாம் சொல்கிறாங்க. ஸோ அப்போ அதுக்காக அது அதில் வேலை பார்த்ததுக்கான ப்ரூஃப்லாம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொன்னால் அது எதுவுமே வைக்கலையாம். எவ்வளோ சேலரி வந்து முந்தி வாங்கியிருக்காங்க அப்படின்னா நாற்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அறுபதாயிரம் அப்படி வரைக்கும் சம்பாதிச்சாங்களாம். அப்போ இப்போ ரீசெண்டாக சம்பாதிச்சாங்களா, அந்த சம்பாதிச்சதுக்கு ப்ரூஃப் வச்சுருக்கீங்களான்னா அதுவும் கிடையாதான். சரி, இப்போ எவ்வளோ சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டால் இப்போ வந்து இருபதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் வரைக்கும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்களாம், சம்பாதிக்காங்களாம். சரியா, இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அப்போ அடுத்து வந்து லாயர் கேட்காரு, உங்க அம்மா அப்பாவுக்கு இடையே வந்து நீங்க வந்து காலையில இத்தனை வருஷம் எத்தனை வருஷம் எத்தனை வருஷம் படிச்சிருக்கீங்க, அப்போ ஸோ ஒரு அஞ்சு வயசுல இருந்தே ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகி ஸ்கூலுக்கு போற ஒரு பெண் காலையில போயிட்டு ஈவினிங் தான் வந்து நீங்க வந்து வீட்டுக்கு வரீங்க. அப்போ எவ்வளவோ டைம் இருக்கு. அந்த டைம்ல கணவன் மனைவிக்கு இடையே நிறைய சண்டைகள் வரலாம், அடிச்சிருக்கலாம், பிடிச்சிருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் வந்தெல்லாம் நடந்திருக்கலாம், அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லும் போது அந்த பெண் வந்து சொல்லுது, இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், நான் இருக்கிற வரைக்கும் எதுவுமே நடக்கலை அப்படின்னு. அப்பவும் அகைன் லாயர் சொன்னாரு, நீ இருக்கும்போது இல்லை, நீ போன பின்னாடி எவ்வளோ இருக்கு, அது எவ்வளோ மணி நேரங்கள் இருக்கு, அதெல்லாம் நடந்திருக்கலாம்ல அப்படின்னா அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே யோசிச்சுட்டு திருப்பி இல்லை எனக்கு தெரிஞ்சிடும், நான் வந்து கேட்டு தெரிஞ்சுக்குவேன். பார்த்துக்கோங்க, சின்ன வயசுலயே இந்த பெண் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து மறுபடியும் கேட்டு தெரிஞ்சுக்குமா. அப்போ யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு கேட்டா, ஏன்னா அம்மா தான் மாமனார் மாமியார் அப்பா எல்லாத்தையும் பெருமையா பேசுறவா. அப்போ யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவீங்கன்னா அவங்க அப்பாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்போ ஸ்கூல்லேருந்து வரும்போதே என்ன சண்டை நடந்துச்சா, அடிச்சிங்களா பிடிச்சிங்களான்னு இவங்க வந்து கேட்பாங்களாம், கேட்டுக்கோங்க. அப்போ திருப்பியும் வந்து அந்த பெண்ணுடைய லா அந்த விசாரணை பண்ற லாயர் வந்து கேட்குறாரு, அந்த லாயர் வந்து கேட்குறாரு, நீங்க வந்து நேரிடையா அந்த காட்சியை உங்க அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்ட காட்சியை பார்த்துருக்கீங்களா இல்லை பார்க்கலையா அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து கேட்டு தெரிஞ்சுப்பேன், நேரிடையாக பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நேரடியாக நான் பார்க்கல, பார்க்கல அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய வழக்குகள். அப்புறம் சொல்கிறேன் நம்மளுக்குள்ள இல்லை இதுவுமே இப்போ நான் பார்க்கும்போது அந்த அந்த பெண் வந்து உங்களுக்கு ஒரு அப்டேட் ஒன்று தெரியுமா, அந்த பெண் வந்து லா படிக்க போதான் பார்த்துக்கோங்க, சரியா. லாக்கு வந்து நிறைய இடங்கள்ல வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதா வந்து நான் கேள்விப்பட்டேன். பட் வந்து ஒரு கோர்ட்டில் வந்து எப்படி வந்து ப்ரெசென்ட் பண்ணணும், எப்படி கேள்விக்கு வந்து பதில் சொல்லணும், அப் அந்த நிறைய பேர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபண்டமெண்டல் கூட அந்த பெண்ணுக்கு வந்து தெரியல. லா படிக்க போதான் நல்லது தான், படித்தா வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். அவங்க ஃபேமிலிக்குள்ளேயும் நான் அகைன் அகைன் கேஸ் போட்டால் நடத்திக்கிடலாம், லாயருக்கு ஃபீஸ் கொடுக்க வேண்டாம்ல அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து அந்த பொண்ணு படித்த அந்த படிப்பை விட்டு சயின்ஸ் படிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
சயின்ஸில் ஒரு ஒரு பிரிவு சரியா படிச்சிருக்கு மேஜராக எடுத்து. ஸோ அதை விட்டுட்டு அவங்க லா படிக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு கேட்டேன். வாழ்த்துக்கள். இந்த தருணத்தில் நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஏன்னா நானும் வந்து என்னுடைய பொண்ணை வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து நல்லா வாய் பேசுகிறா அப்படிங்கிறனால லாயருக்கு படின்னு நான் வந்து ஒயாமல் வந்து நான் சொல்லியிருக்கேன். அப்போ வந்து எல்லா காம்படிஷன்லையும் சேர்ற என் பிள்ளை வந்து பேச்சு போட்டியில் மட்டும் சேராது. ஏன்னா அந்த பேசுறதுக்குங்கிறதுக்கு அதுக்கு வராது. ஸோ இப்போ இது மீடியாலங்கும் போது அது யாருமே பார்க்க மாட்டாங்கல்ல. அதனால் உட்காந்துருந்து நம்ம ரூம்குள்ளேருந்து பேசணும்னா எவ்வளோ நாள் பேசலாம், நேரில் பேசுறதுக்கும் அதுக்கும். ஸோ அதனால் அது அந்த அந்த பெண்ணும் லாயருக்கு படிக்க போகிறதுன்னு கேட்டோடனே, சரி நம்ம பிள்ளை தான் படிக்கல, அந்த பிள்ளையாவது படிக்குதே, அந்த பொண்ணு வந்து ஃபிசிக்ஸ் எடுத்துகிட்டு இப்போ லாயருக்கு படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணியிருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அந்த பிள்ளைக்கு வந்து இந்த தருணத்தில் வந்து நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நல்ல படிப்பு தானே, படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து கேட்டாங்க, உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் விவ விவாகரத்து போட்டிருக்காங்கல்ல தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் போட்டிருக்காங்க. நான் யார் போட்டிருக்கா? அவங்க ரெண்டு இல்லை, உங்கள் அம்மா போடல, உங்கள் அப்பா வந்து போட்டிருக்காங்க அப்படி தானே அப்படின்னாங்க. ஆமாம் எங்கள் அப்பா போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி உங்கள் அம்மா வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து அடித்து வெளியே துரத்துனீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை நாங்கள் அடிச்சுலாம் துரத்தல. அப்போ அடித்து துரத்தாமல் உங்கள் அப்பா மேலே எஃப்ஐஆர் வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்படின்னு அந்த வழக்கு அதை வந்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் நானே தான் சரி எதுக்காக உங்கள் அம்மா வந்து இப்போ வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட்டை போடும்போது அந்த பெண் சொல்லுது, விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிட்டா வீட்டுக்குள்ளே வரவே கூடாது. நல்லா கேட்டுக்கோங்க, லாயருக்கு படிக்க போகிற பெண் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பிட்டாலே, ஒருத்தங்க வேண்டான்னு சொல்லிட்டாலே வந்து வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே ரைட்ஸ் கிடையாதான். இப்போ வந்து நான் ஒன்று சொல்கிறேன், நான் கேட்க உங்ககிட்ட வந்து நண்பர்களே, டிவோர்ஸ் ஆகிற வரைக்குமே அவங்க ரெண்டு பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், அப்படி தானே? அப்ளை வந்து நம்ம யாருனாலுமே பண்ணலாம். இப்போ ரெண்டு ஜோடிகள் வந்து குழந்தை இருக்கு இல்லை ஸ்டார்டிங்கில் போடுறாங்க, மியூச்சுவல் வாங்குறாங்கன்னா அவங்க டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் இத்தனை வருஷ இத்தனை வருஷங்கள் வளர்ந்து வாழ்ந்துட்டு எல்லாமே இது பண்ணிட்டு அவங்க ஏ இன்னையிலேருந்து நீ எனக்கு ஒய்ஃப் கிடையாது, நான் கேஸ் போட்டேன்டி, நீ வெளியே போடி, உனக்கு எதுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்ட்டு நம்மளுடைய எல்லா உழைப்பையும், ஏன் அப்போ நான் எங்கள் அப்பா வீட்டிலேருந்து எப்படி வந்தனோ, இப்போ நான் என்னை பற்றி பேசியிருக்கேன் சரி அந்த கேஸ்க்குள்ளே போல, எங்கள் அப்பா வீட்டிலேருந்து நான் எப்படி வந்தனோ வாலிய பிள்ளைய அதே மாதிரி உனக்கு வந்து திருப்பி தர முடியாதுல்ல, சொல்லு, நான் எப்படி வந்தனோ அதே மாதிரி என்னால் என்னைய உனக்கு அப்போ நீ என்னைய வந்து உடல் ரீதியாகவும் நீ என்னைய அனுபவிச்சுக்கிடுவ, அப்புறம் என்னை மென்டல் டார்ச்சரும் பண்ணி பண்ணிக்கிடுவ, ஃபேமிலிக்காக என்னுடைய உடல் என்னுடைய உழைப்பு எக்கனாமிக் பொருளாதாரம் எல்லாத்தையுமே நீ வந்து வாங்கிப்ப. எல்லாத்தையும் வாங்கிட்டு அவங்க வந்து டிவோர்ஸ் கேஸ் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றதுனால போன்றுவாங்க. இதுக்காக கவுன்சிலிங் கொடுக்க எல்லாம் கொடுக்காங்க. இப்போ வந்து ரைட்ஸ் இருந்தும் நான் வீட்டுக்குள்ள வராததுக்கு ஒரே காரணம் என்ன, நீ அடிப்ப, நீ அடிக்கிற அடியை வாங்குறதுக்கு எனக்கு தெம்பு இல்லை, அவன் அடிப்பான், நீ உள்ள இருந்து வேடிக்கை பார்ப்ப, வீடியோ எடுப்பீங்க, இதுதான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. இனிமே வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நீதி மூலியமாகவே அந்த நீதி அரசர் கையில இருக்க அந்த தராசு இருக்குல்ல, அது மூலியமாகவே நம்ம வந்து நம்மளுக்கான ஒரு ரைட்ஸை தேடி நம்ம போவோம் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸை வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அது அந்த பொண்ணு கூண்டுல இருந்து ஆணித்தரமா சொல்லுது, டிவோர்ஸ் போட்டிருக்கனால நாங்கள் வீட்டுக்குள்ள அப்படி வர விட முடியாது, விட மாட்டோம் அப்படின்னு அந்த சந்திரமுகி பேய் வந்து அப்படியே வந்து அந்த ஃபேஸ்ல வந்து தாண்டவம் ஆடிச்சு.
அதனால லாயர் லாயர் சொன்னாரு, அதை நீ சொல்லக்கூடாதுமா, வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி, உங்க அம்மா வந்து சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஜுகல் ரைட்ஸ் அப்படின்னு வந்து ஒரு கேஸ் போட்டிருக்க, ஒரு வழக்கு போட்டிருக்காங்க தெரியுமான்னு. இப்ப நண்பர்களே நானும் உங்களுக்கு சொல்றேன், நீங்க வந்து போய் பாருங்க கான்ஜுகல் ரைட்ஸ்னா என்ன, டொமஸ்டிக் வயலன்ஸ் எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கிடணும். ஒரு ஒருத்தரும் வளரும் திறமை. அதனால நான் எல்லாருமே கல்யாணம் முடிஞ்ச எல்லா பெண்களுமே வந்து உடனே போய் கேஸ் போடுங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படி நான் வந்து எவ்வளோ எல்லா இதையுமே நம்ம கடந்து வாழ்ந்திருக்கோம். நம்மளுடைய உரிமையே மீறி இனிமேல் உனக்கு இந்த வீட்டிலேயே இடம் கிடையாது, நீ வாழ்ற இதே கிடையாது உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது, அப்போ நான் அந்த அந்த டைம்ல உழைக்கக்கூடிய காசு நான் நல்லா திடகாத்திரமா இருக்க டைம்லயே நீ என்ன வெளியே அனுப்பியிருந்தீங்கன்னா நானும் என்ன பண்ணியிருப்பேன், எனக்கு தேவையான ஒரு லைஃப்பை நான் பார்த்துட்டு நான் போயிருப்பேன். இன்னைக்கு எல்லாத்தையும் என்னுடைய உடல் எல்லாத்தையுமே நீங்க வந்து எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ பணம் காசு எல்லாத்தையும் நீங்க அனுபவிச்சுட்டு இன்னைக்கு நீங்க இன்னும் எனக்கு வருமானம் வந்தாலும் உடனே வருமானம் வருதுல அதை வச்சு வாழ வேண்டியதுன்னு உங்களுக்கு கையில வேலை இருக்குல்ல, கிடையாது. நம்மளுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு வந்து கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், நீதி வந்து கிடைச்சு ஆகணும். எந்த இடத்துல துரத்தப்பட்டோமோ அந்த இடத்துல நாம வந்து போராடி ஜெயிக்கணும். அதுதான் வந்து உண்மையான இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் கேஸோட வெற்றி. சரியா நண்பர்களே? அதனாலதான் நான் இது பண்ணது. ஸோ அது அவ்வளோ தைரியமா வீட்டுக்குள்ள விட முடியாது அப்படின்ற மாதிரி பேசிச்சு. எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அந்த பிள்ளைக்கு வந்து அது தெரியல, அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு. அப்புறம் அப்போ இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்கூல் படிச்சது தெரியாதான், அதுக்கப்புறம் அம்மா படிச்சது தெரியாதான், அவ எந்த இயர் படிச்சான்னு தெரியாதான், அம்மா கான்ஜுகல் ரைட்ஸ் போட்டுக்கிறது தெரியாதான், டொமஸ்டிக் வயலன்ஸ் வழக்குல எதன் அடிப்படையில் போட்டாங்கங்கிறது வந்து ஆஹ் இப்போ இப்போ தான் நடந்துச்சாம், அவங்களால மட்டும்தான். அப்போ மோஸ்ட்லி அந்த பெண் அதுவே வாக்குமூலத்துல சொன்ன மாதிரி எனக்கு தெரியும் இந்த டொமஸ்டிக் வயலன்ஸ் என்னால என்ன என்னாலதான், என் கேஸ்னாலதான், என் கேஸ்னால தானே அதோடைய கேஸே தான் வந்து அந்த பெண் வந்து நிறைய கொண்டு வந்துச்சு. அப்ப ஸோ எதுவுமே தெரியாதான். ஆனா நாலாம் கிளாஸ் படிக்கிறதுல இருந்து அம்மா வந்து ஆஹ் அவங்க வீட்டுல உள்ள கதைகளை வந்து நல்லா பெருமையா சொல்றது மட்டும் அந்த பெண்ணுக்கு தெரியுமா, சரியா? மத்தபடி எங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நடக்கிற வைக்கிறதெல்லாம் அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிடுவாங்களாம். ஸோ இது எல்லாத்தையுமே தான். அப்போ ஒரு டொமஸ்டிக் வயலன்ஸ் ஒரு கணவன் மனைவிக்குள்ள எந்த நேரம்னாலும் நடக்கலாம், சரியா? இரவு நேரம் தூங்குற அந்த டைம்ல கூட எல்லாருமே தூங்கிடுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் தனியறை ஒதுக்கப்பட்டிருக்கும் பொழுது அங்கு வாக்குவாதங்கள் நடக்கலாம், அங்கு அடிதடி நடக்கலாம், பிள்ளைங்க முன்னால நடக்கக்கூடாது, எவ்வளவோ இருக்குது. ஸோ இவ வந்து எனக்கு என்ன தெரிஞ்சு என்னை மீறி நடக்க வாய்ப்பு இல்லைன்னு அந்த பெண் சொல்றது முற்றிலும் வந்து தவறானது. இதே போலதான் வந்து என்னுடைய வழக்குமே வந்து ரிலேட்டடா நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. அது என்ன என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்புறமா இன்னொரு வீடியோல சொல்றேன். இது என்னை மாதிரியே என்னோட கேஸ் போலவே நடந்த இன்னொரு வழக்கு. அப்ப எனக்கு பார்க்கும்போது இருந்துச்சு, இந்த மாதிரி பிள்ளைய வந்து பெத்ததுக்கு அந்த தாய் பெத்த தாய் சொல்லுவாங்க, பிரண்டையை கொண்டே வயிற்றுல அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பெண் வந்து சொல்லுது, தாய்க்குரிய ஒரு சின்ன வயசுல நாலாவது அப்பத்துல இருந்து சின்ன வயசுல இருந்தே நீங்க வச்சுக்கோங்க. அப்ப அந்த பெண் வந்து இந்த மீடியால சோசியல் மீடியால வந்து டிக்டாக்லாம் பண்ணுன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த அவங்க அம்மா கூட அண்ணன் கூட எல்லாரு கூடயுமே சேர்ந்து அந்த பெண் பண்ணும் பார்த்திருக்கேன். அப்ப அதெல்லாம் வந்து எப்படி அந்த அம்மா ஒரு தாய்க்குள்ள ஸ்தானமே இல்லாம இருந்துச்சு, எப்படி இந்த பிள்ளைங்க கூட எல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, எல்லாத்துலயுமே அந்த பிள்ளைகளை வந்து எங்க போகணும்னாலும் ஒரு டான்ஸ் போட்டியா ஒரு காம்படிஷன் எங்க கூட்டிட்டு போனாலும் அது தாய் எப்படி ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறதுல இருந்து காலேஜ்ல ஃபீஸ் கட்டுறதுல இருந்து அட்மிஷன் போடுறதுல இருந்து எங்க பார்த்தாலும் என்னுடைய சைன் தான் இருக்கும்.
அதே மாதிரி அந்த நான் இப்போ என்னுடைய இதை சொல்லிட்டு இருக்கும். அப்போ அந்த பெண் வந்து எல்லாமே எங்கள் அம்மா செய்யலைன்னு சொல்லுது. அப்போ அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு தெரியல. ஸோ வந்து கீழிருந்து வந்த நிலையை ஏற்றிவிட்ட ஏணியாக இருக்கும் தாயை வந்து உதைத்து விட்டு நம்ம வந்து இப்போ காசு இருக்கு நல்லா வாழலாம் அப்படின்னு நினைக்காங்க. இன்னொன்று, தன்மானத்தை நம்ம தன்மானத்தையும் நம்மளுடைய வாழ்க்கையும் கேடு என்னென்னையோ நாசமாகி போட்டோம் வாழவே கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னால ஆஹ் பெற்ற தாயை வந்து அவ மனரீதியா வெறுப்பு ஏத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல அது என்ன சொல்லுவாங்க, நரகள் அதை வந்து அது வந்து அதை திங்கிறதுக்கு தான் சமம். சரியா? ஆஹ் பட்டினிக்கு, அதாவது என்ன சொல்லுவாங்க, உயிர் போற நிலை வந்தாலும் தன்மானத்தோட பட்டினி கிடந்து செத்தாலும் சாகலாமே தவிர ஆஹ் அடுத்த அந்த அந்த இதை சொல்ல விரும்பல, அந்த இதை தின்னுட்டு தான் நம்ம உயிர் வாழணும் அப்படிங்கிற அந்த அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த இடத்துல நம்ம எவ்வளவுக்குள்ள அவமானப்பட்டிருக்கோம், அசிங்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கணும். ஒரு ஒருத்தரும் நான் எப்பவுமே பிள்ளைகளுக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், ஆஹ் அப்பா அம்மாவை வந்து இது பண்ண ரெஸ்பெக்ட் பண்ணுங்க. நல்ல அப்பா நல்ல அம்மா நல்ல இது எந்த இதுவுமே கிடையாது. உன்னை பெற்றவள் அவ வேண்டான்னு நினைச்சிருந்தா கருவுல எத்தனை பேர் அபார்ட் பண்றாங்க, என்னெல்லாமோ பண்றாங்க நாட்டுல நடக்குது. அவ இந்த கரு வேண்டாம் அப்படின்னு அவ மனசுல அன்னைக்கு ஒண்ணு நினைச்சிருந்தானா இன்னைக்கு நீ வெளியே வந்து உட்கார்ந்திருந்து இது பண்ணிருக்க முடியாது. அதுக்கப்புறம் தாய்க்குள்ள சேலே சேலைன்னா பெத்த உடனே எடுத்து உன்னை குப்பத்தொட்டியில போட்டு நீனாவே எந்திரிச்சு நீனாவே எல்லாம் நடந்து வந்துட்டியா, சரி ஒருவேளை உங்க அப்பா வேலைக்குமே போயிருந்தாலும் உன்னை வீட்டுல வச்சு பார்த்தது உன்னை இல்ல. ஸோ அதனால இதெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிற கிடையாது நண்பர்களே. ஸோ அந்த வழக்கை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே இதாக இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு பிள்ளை அந்த தாய் பெற்றிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வேதனைப்பட்டேன் நண்பர்களே. டேக் கேர், பாய். நான் ஆசிரியர் போயிட்டு அந்த கையை தூக்க விட முடியுமா?